யாழ்ப்பாணம் வேலணை மேற்கை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வல்லவாம்பிகை ஏரம்பபிள்ளை அவர்கள் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற தம்பிப்பிள்ளை பெரிய தங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஏரம்பபிள்ளை அவர்களின் ஆருயிர் மனைவியும், தனேஸ்வரி, சாந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஸ்ரீவரதராசா, தர்மகுலசீலன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஷியாமளன் யாழினி, தர்ஷினி விமலராசன், டாக்டர் கஜனி, பவித்ரா மயூரேசன், டாக்டர் லாவண்யா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சுஹானி, சாரணி, சஹானா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் நான்கு மணி வரையும், பின்னர் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு மணி வரையும் Chapel Ridge funeral home and cremation சென்டரில் இடம்பெற்று அன்றைய தினம் இரண்டு மணி தொடக்கம் மூன்று முப்பது மணி வரையும் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பின்னர் பிற்பகல் நான்கு மணி அளவில் ஹைலண்ட் ஹில்ஸ் கிரிமட்டோரியத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் தனேஸ்வரி ஒன்று ஒன்பது சுழியம் ஐந்து நான்கு இரண்டு நான்கு எட்டு சுழியம் ஒன்பது எட்டு, மகள் சாந்தினி ஒன்று ஆறு நான்கு ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு மூன்று ஆறு ஒன்று மற்றும் ஒரு இலக்கம் ஒன்று ஒன்பது சுழியம் ஐந்து நான்கு ஏழு ஒன்று எட்டு மூன்று ஆறு ஒன்று, மருமகன் ஸ்ரீவரதராசா ஒன்று நான்கு மூன்று ஏழு ஆறு சுழியம் ஏழு நான்கு மூன்று சுழியம் ஒன்று, பேரன் சியாமளன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று ஒன்று ஆறு எட்டு ஆறு ஒன்று ஏழு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.